நாட்டிலே மக்கள் தலைவனான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர், அதே போன்று இந்த நாட்டிலே உங்கள் அனைவருடைய உள்ளங்களையும் கவர்ந்த ஜனாதிபதி அன்பார்ந்த அனுர தோழர் அவர்களை அழைக்கின்றேன் உங்கள் முன்னுரையாற்றுவதற்காக.
ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගෙන් කුරුක්කල්තුමාලාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க எமது பிக்கு மார்கள் மாறே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රවාහන ඇමතිතුමා, ඒ වගේම ධීවර ඇමතිතුමා,
இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் எமது அமைச்சர், நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அதே போன்று கடற்தொழில் நீரியல் அமைச்சர்,
ඒ වගේම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් වන අපේ කුමරන් සහෝදරයා, රාම් සහෝදරයා,
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன்,
රජීවන් රජීවන් සහෝදරයා,
ரஜீவன் தோழர் அவர்கள், பவானந்தன் தோழர் அவர்கள்
භවන් ආනන්දන් සහෝදරයා ඇතුළු සහභාගී වෙලා ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන්ගෙන් අවසරයි.
உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனம் வணக்கம்.
පළමු කොටම තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා. පහුගිය මහා මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ ප්‍රදේශවල විශාල ජනතාවක් අප කෙරෙහි විශ්වාස තබලා ඡන්දෙ දුන්නා.
உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனம் வணக்கம். முதற்கண் இங்கு கூடியிருக்கும் இந்த மக்களுக்கு, பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்களுக்கு இந்த கடந்த தேர்தல்களிலே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கிய தொடர்பாக அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
පළමු කොටම තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා. පහුගිය මහා ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් ඉවහල් වුණු උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි.
அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கம்
එකතු කරන්න තමුන්නාන්සේලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி தான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்திருப்பி வாக்களித்துள்ளீர்கள். அதுதான் மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. උතුරේ ජනතාවද දකුණේ
තමුන්නාන්සේලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்திருப்பி வாக்களித்துள்ளீர்கள்.
ජනතාවද නැගෙනහිර ජනතාවද කඳුකරේ ජනතාවද සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
அதுதான் இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம்.
இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. උතුරේ ජනතාවද දකුණේ
அதையும் விட
மாகாணங்களையும்
ජනතාවද
மிகப்பெரிய சக்திதான்
பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு
නැගෙනහිර ජනතාවද කඳුකරේ
இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே
அரசாங்கம் தான்
ජනතාවද
இம்முறை
ஒன்று சேர்ப்பதற்காக அந்த வாக்களித்திருப்பி வாக்களித்துள்ளீர்கள்.
සියලු ජනතාවගේ අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
அதுதான் இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்ட தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது?
பல வருட காலமாக தேர்தல் முடிவுகளிலே இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள்
தென்
ලංකා උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්. ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனியான தனித்தனியான அரச அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ අපේ ජනතාව බෙදන දේශපාලනයක හිටියේ.
எமது நாட்டிலே பழைய அரசியல்வாதிகள், எங்களுக்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் மக்களை பிரித்துத்தான் அரசியலை செய்தார்கள்.
ඒක කොච්චර බෙදුවද කියනවා නම් යුද්ධයක් ඇති වෙනකම් බෙදුවා.
எவ்வளவு பிரித்தார்கள், பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கு மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள்.
ඒ නිසා අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
ஆகவே எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
අපේ පරම්පරාව සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය, වෛරය වපුරලා ජීවත් වුණා.
எமது அந்த அந்த காலகட்டம் என்பது, எமது பரம்பரை என்பது சந்தேகம் அல்லது எதிர் மனப்பான்மை இவ்வாறான பல்வேறுபட்ட அந்த முரண்பாடுகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
අපිට තවත් බෙදෙන්න ඕනද?
எங்களுக்கு இன்னும் பிரிய வேண்டுமா?
බෙදෙන්න ඕනද?
பிரிய வேண்டுமா?
නෑ. අපි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. ජනතාව බෙදෙන එක වළක්වලා ජනතාව එකතු වෙන දේශපාලනයකට ආණ්ඩුවක් හැදුනා.
இலங்கை வரலாற்றிலே நாங்கள் முதற் தடவையாக ஒரு அரசாங்கத்தை அமைத்தோம். மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்க்கும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் அமைத்தோம்.
මේ ගම්වලට මීට කලින් රාජ්‍ය නායකයෝ ජනාධිපතිවරු ඇවිල්ලා හිටි තියෙනවද?
இந்த பகுதிகளுக்கு அரசாங்கத்திலே பெரிய அதிகாரிகள் அல்லது ஜனாதிபதி போன்றவர்கள் இதற்கு முன் வருகை தந்திருக்கின்றார்களா?
ඇයි?
ஏன் அது
බෙදුණු ආණ්ඩුවක් තියෙනකොට එහෙමයි.
ஒரு பிரித்து பிரிந்திருக்கும் அரசாங்கம் இருக்கும் போது அப்படித்தான்.
හැබැයි දැන් තියෙන්නේ බෙදීම අවසන් කරපු එකතු කරන ආණ්ඩුවක්. ඒ නිසා තමයි අපි වැලි වැටි තුරේට ඇවිල්ලා මේ දහස් ගණන් අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් හම්බ වෙන්නේ.
இன்று இருப்பது மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்ந்து சேர வைக்கும் ஒரு அரசாங்கம். ஆகவே தான் நாங்கள் இன்று வல்வெட்டி துறைக்கும் வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம்.
මේ හයිය, මේ එකතු වීම අපි යලි වෙන් වෙන්න ඉඩ දෙනවද?
இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்ந்ததை மீண்டும் ஒரு முறை பிரிப்பதற்கு இடமளிக்க அளிப்போமா?
අපි ඈත් වෙනවද?
நாங்கள் இன்னும் ஒதுங்குகிறோமா?
නෑ, අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන.
இல்லை, நாங்கள் அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
இம்முறை வரவு செலவு திட்டத்திற்கு தோழர் புதிய ஒரு யோசனை போடுகின்றாராம்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
நாங்கள் அனைவருக்குமே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேறான விழாக்கள், வைபவங்கள்.
තයි පොංගල් උත්සවය දෙමළ ජනතාව, හින්දු ජනතාව සමරනවා.
தைப்பொங்கல் இந்து தமிழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள்.
වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා.
விசாக் பண்டிகை பௌத்தர்கள் கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடுகிறார்கள்.
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசானை கொண்டாடுகிறார்கள்.
හැබැයි දෙමළ, සිංහල, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට?
ஆனால் சிங்களவர், தமிழர், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல், என பௌத்தம், இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமியர் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙනවා ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජනපජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි ඈත් වෙලා හිටියට අපේ දරුවන්ට ඈත් වෙලා ඉන්න දෙන්න හොඳ නෑ.
நாங்கள் கடந்த காலங்களிலே பிரிந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு அந்த பிரிப்பதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ දෙන්නේ නෑ.
எமது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எமது பிள்ளைகளுக்கு ஒரு யுத்தத்தை ஏற்பட ஏற்படுத்த நாங்கள் கூடாது.
උතුරේ දකුණ නැගෙනහිර සියලු ජන දරුවන් එකට එකතු වෙන රාජ්‍යයක් බවට මේ රාජ්‍ය අපි පත් කරනවා.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்ற அனைத்து பகுதிகளிலுமே உள்ள பிள்ளைகளை ஒன்று சேர்க்கும் ஒரு தேசிய ஒரு தேசிய விழாவாக நாங்கள் தேசிய அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் முடிவுகளாக இதை நாங்கள் முன்னெடுப்போம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මීට කලින් ආණ්ඩුව හැදුනේ ලොකු පවුල් වලින්.
இதற்கு முன் அரசாங்கங்கள் அமைந்தது பெரிய பெரிய பணக்கார அந்த பெரிய பணக்கார வர்க்கத்தின் அந்த தேவைக்கேற்ப அவர்கள் தான் தலைவர்கள்.
තාත්තා අගමැති, අම්මා අගමැති, දුව ජනාධිපති.
அப்பா பிரதமர், அம்மா பிரதமர், மகள் ஜனாதிபதி.
එහෙමනේ.
அப்படித்தானே?
අයියා ජනාධිපති, මල්ලි ජනාධිපති.
அண்ணாவும் ஜனாதிபதி, தம்பியும் ஜனாதிபதி,
මාමා ජනාධිපති, බෑනත් ජනාධිපති.
மாமா ஜனாதிபதி, மருமகன் ஜனாதிபதி.
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි උත්සාහ කරා ජනාධිපතිවරුන්ගේ දරුවෝ දෙන්නෙකුත් ජනාධිපති වෙන්න.
கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து பேசியிருக்கின்றார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே உங்களுக்கு தெரியும், இரண்டு ஜனாதிபதிமார்களுடைய மகன்மார்களும் ஜனாதிபதி அந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாண மக்களினுடைய அன்பிலே Anura Kumara Dissanayake இன்றைய தினம்
එහෙමනේ.
அப்படித்தானே?
ඒ කියන්නේ බලය තිබ්බේ කා ගාවද?
அப்படி என்றால் அதிகாரம் யாருடைய கையில இருந்தது?
උඩ ඉන්න පවුල් ගාව තමයි බලය තිබ්බේ.
அந்த மேல் மட்டத்திலே இருந்த ஒரு வர்க்கத்தின் கையில தான் அதிகாரம் இருந்தது.
හැබැයි මේ රටේ ජනතාව
ஆனால் இந்த நாட்டிலே மக்கள்
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි තීන්දුවක් ගත්තා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு முடிவொன்றெடுத்தார்கள்.
උඩ පවුල් වලින්
மேல்மட்ட அந்த வர்க்கத்தில் இருந்து
බලය පහළ පවුල් අතර මාරු කරන්න.
அந்த அதிகாரத்தை சாதாரண மக்களிட கையிலே வழங்க வேண்டும் என்று.
හොඳ නැද්ද?
நல்லமா கெட்டதா?
ආ නල්ලම නල්ලම නේද? දැන් අපිට තියෙන්නේ මොකද්ද?
இப்போ எங்கள் முன் இருக்கும் சவால்
දැන් හදලා තියෙනවා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இப்போ எமது எமக்கு முன் சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் இருக்கின்றது.
අපේ රාමලිංගම් සහෝදරලා,
எமது சந்த் ராமலிங்கம் தோழர், எமது குமரன் தோழர், எமது அனைத்தும் தோழர்கள்,
අපේ කුමරන් සහෝදරලා, අපේ සහෝදරවරු මේ කිසි කෙනෙක් පවුල් වලින් බලය ආපු අය නෙවෙයි.
இவர்கள் யாருமே குடும்பம் குடும்பத்தில் வாழையடி வாழையடியாக அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அல்ல, சாதாரண மக்களுடைய பிள்ளைகள்.
සාමාන්‍ය මිනිස්සුන්ගේ දරුවෝ. මේ ප්‍රදේශයේ අපේ විශාල වැඩ කොටසක් වැඩ කරන,
இந்த பகுதியிலே நிறைய வேலைகள் செய்வோம் செய்கின்றோம்.
මේ රැස්වීම ලෑස්ති කරන්නත් විශාල වෙහෙසක් දරපු
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு கூட அதிகளவாக பாடுபட்ட எமது ரூபன் தோழர்,
අපේ රූබන් සහෝදරයා. සාමාන්‍ය මිනිස්සු අපි.
சாதாரண மக்கள் நாங்கள்.
එහෙනම් දැන් ආණ්ඩුවක් හැදලා තියෙන මොන වගේ ආණ්ඩුවක්ද?
ஆகவே ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. எவ்வாறான அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුවක්.
எமது அரசாங்கம்.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මේක කාගේ ආණ්ඩුවද?
இது யாருடைய அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුව.
எமது அரசாங்கம், எமது அனைத்து மக்களுடைய அரசாங்கம்.
අපි ඔක්කොගේම ආණ්ඩුව. එහෙනම් අපිට අභියෝග කීපයක් තියෙනවා.
ஆகவே எங்களுக்கு நிறைய சவால்களும் இருக்கின்றன.
පළමු කොට මේ ග්‍රාමීය ජනතාවගේ දුප්පත්භාවය නැති කරන්න ඕන.
முதலாவதாக இந்த கிராமிய வறுமையை நாங்கள் ஒழித்து கட்ட வேண்டும்.
එහෙම නෙවෙයිද?
அப்படித்தானே?
හොඳ නිවහසක් නැහැ.
சிறப்பான ஒரு வீடு இல்லை, வருமான வழி இல்லை, குடிநீர் இல்லை,
ආදායම් මාර්ග නැහැ. පානීය ජලය නැහැ. ගමට එන්න හොඳ පාරක් නැහැ.
வீட்டுக்கு வர்றதுக்கான கிராமத்துக்கு வர்றதுக்கான பாதை இல்லை, பிள்ளைக்கு நல்ல ஒரு ஸ்கூல் இல்லை, மீன்பிடி கடற்தொழில் செய்ய முடியவில்லை.
දරුවට උගන්වන්න හොඳ පාසලක් නැහැ. ධීවර රස්සාව කරන්න විදියක් නැහැ. විශාල බැටකන ජනතාවක්.
எந்த பக்கத்திலும் எமக்கு கஷ்டங்களே இருக்கின்றன.
අපේ ආණ්ඩුව අපි ඔක්කොම එකතු වෙලා හදාගත්තු ආණ්ඩුව
எமது அரசாங்கம், நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமைத்த அரசாங்கம்,
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර
படிப்படியாக படிப்படியாக
මේ ප්‍රශ්න ඔක්කොම විසඳන්න ලෑස්ති අපි.
இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்க தயாராக இருக்கின்றோம்.
හොඳද?
நல்லமா?
අපි ඉස්සරලම අපි ඉස්සරලම මේ අස්වැසුම දෙන ජනතාවගේ දීමනාව අපි වැඩි කරා.
நாங்கள் ஏற்கனவே இந்த நலன்புரி கொடுப்பனவு, அஸ்வசும கொடுப்பனவு கொடுப்பதை நாங்கள் நீடித்து அந்த அளவையும் கூடி கூட்டியிருக்கின்றோம்.
අපේ දුප්පත් අම්මා තාත්තගේ දරුවට ඉස්කෝලේ යන්න පාසල් පොත්පත් මිලදී ගන්න විදිහක් නෑ.
எங்கள வறுமைக்குட்பட்ட பெற்றோர்களுக்கு தனது பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு அந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது.
අපි අස්වැසුම ලබන සියලු පවුල්වල දරුවන්ට රුපියල් හයදාහක් දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්න.
அந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கினம் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக.
ඒ විතරක් නෙවෙයි, දැන් අපි තීන්දුවක් ගත්තා. ළමයි තුන්සීයට වඩා අඩු සියලු පාසල් වල දරුවන්ට රුපියල් හයදාහක දීමනාවක් දෙන්න පාසල් පොත් මිලදී ගන්න.
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். முன்னூறுக்கு குறைந்த பிள்ளைகள் படிக்கும் பாடசாலைகளிலே அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வழங்குவோம் என்று.
ඇයි අපි එහෙම කරන්නේ?
ஏன் நாங்கள் அப்படி செய்கின்றோம்?
මේ ගම්වල දුප්පත්භාවය ඉවත් කරන්න නම් දරුවන්ට හොඳට උගන්වන්න ඕන.
இந்த கிராமங்களிலே இந்த பகுதிகளிலே வறுமையை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும்.
ඒ නිසා තමුන්නාන්සලා මහන්සි වෙන දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்காக ஒத்துழையுங்கள், செயற்படுங்கள்.
දුප්පත්භාවයෙන් අපි මිදෙමු, දරුවන්ට උගන්වමු.
வறுமையிலிருந்து நாங்கள் மீளுவோம், பிள்ளைகளை படிப்ப படிக்க வைப்போம்.
අපි තීන්දුවක් අරන් තියෙනවා සියලු පාසල් වල ගුරු පුරප්පාඩු ඉවත් කරලා විශේෂයෙන්ම මේ අවුරුද්දේ අපි අලුතෙන් ගුරුවරු බඳවා ගන්නවා පුරප්පාඩු වලට.
அன்பு உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணத்துக்கான பயணமானது இப்போது அதிக அளவிலே கவனத்தை
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். அனைத்து பாடசாலைகளிலும் ஆசிரியர் குறையை, பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து புதிய ஆசிரியர்களை நாங்கள்